உத்தராயண புண்ணியகாலம் தைமாத பிறப்பு தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹாஸ்ம நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்ததை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ भुवः ओहुंसुवहाम् ॐ महहा ॐ जनः ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भूर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम राम, श्री राम, राम, राम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द गो अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः पितीय परारते श्वेदवराह कल्पे वैवस्वत मनवतरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जंबोदवीबे भारद वर्षे भरदगंडे मेरोहो दक्षिणे पार्श्वे सहाब्दे हस्मिन्ने वर्तमाने व्यापहारीहे प्रबवादि षष्ठी संवत्सराणा मध्ये विश्वावसुनामसंवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ मकरमासे कृष्णपक्षे अद्य द्वादश्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु गुरुवासरयुक्तायां ज्येष्ठानक्षत्रयुक्तायां वृद्धि नामयोगयुक्तायां कौलव காலை எட்டு ஐம்பது மணிக்கு பிறகு தைத்துல நாமகரணயுக்தாம் ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாம் அசாம் வர்த்தமானம் துவசியம் புண்ணியதித்தவு பிராச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்குங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ पितामहि पिता पितामहि पिता प्रभितामहना तायारे गोत्रता तो चलिको गोत्राण अम्मा अम्मा तााता कोलता पेल को शर्मणाम पसुरद्र आदित्य स्वरूपान अस्मद सपत्नी मातामह மாது மாதப்பிதாம மாதோ பிரபிதாநா உபயவம்சபூணாம் அக்ஷயத்திருபம் உத்தராயணபுணியகாலே மகரரவி சங்கிரமண்தம் திலதர்ப்பணருப்பேண அதிய கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூணலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூற்றம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதபித்தரஹா சோமியா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்ச அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாக யாமீ போட்டுருங்கோ சில சில தர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகிரதாஜின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோனம் பித பயஸ்வா பராம் யகம் அஸ்மி சீதந்துமேம் பிதரஹ சோமியா பிதாமிரபிதாச்ச அனுகை சக வர்கத்வய பித்தூணம் இதமாசனம் கட்டதர்பத்தை கூர்ச்சது மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லா எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேல மறிச்சு போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதிரதாம் அவரேம் உட்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரம் சோம் வியசம் அசும் எயு அபுஹா ஹுதா தேனோந்தோ பித்தரோகவேஷிக்குங்கோ அப்பாபேரங்கோணூன் சுதா நமஸ்தப்பீ மறிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு உடுங்கோ अङ्गिरसोनहां पितरः न भग्वाहं अधर्वाणहं भृहवहां सोम्यासहं तेषां वयं सुमधो यज्ञानाम् अभिभद्रें सौमनसे स्यामा गोत्रशुलिकिङ्गो गोत्रान् अपापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄन् स्वता नमस्तर्पयामि एल् जलतः मरिचिविटृङ्गो आयन्तुनः पितरहां मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तो अधिब्रुवन्तो ते अवन्तो अस्मान् கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திர அப்பா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா வசுரூபான பித்ரூனஸ்வதானமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹிம் அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தம் तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणहा रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि पितृभ्यहं स्वदाविभ्यहं स्वदा नमः पितामहेभ्यः स्वदाविभ्यहं नमः प्रपितामहेभ्यः स्वदाविभ्यहाम् स्वदानमहाम् अक्षन्पितरः गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने न्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रथसुलिक्यङ्गो गोत्रान् ताताभिरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवः माध्वीर्न सन्द्वोषधीः गोत्रथसुलिकङ्गो कोळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं सुतानमस्तर्पयामि मधुनक्तम् उदोसशी मधुमद् पार्थिवहुं रजः मदिद्योः अस्तु न पिता गोत्रसुलिकङ्गो गोत्रान् गोल्लुतापेसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुलिकङ्गो கொள்ளுதாதா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் சுதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அம்மாவோட பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்பயாமி ಗೋತ್ರಸುಲ್ಕೋ ಗೋತ್ರ ಅಮಾವಡ ಪೇರಸುಲಿಗಂಗೋ ನಾಂಹಿ ವಸು ಮಾತೃಸ್ವಾನರ್ಪಿಕ್ತರ್ಪಣ ಪಿತ್ತಮೀ ಗೋತ್ರಸುಲಿಕೋ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೇರ ಸುಲಿಕಂಗೋ ನಾಂನೀಹಿ ರುದ್ರರೂಪ ಪಿಮಹ ಸ್ವನಸ್ತರ್ಪೆಯಮೀ கோத்தசுலா பாட்டிபேரங்கோ நாதிரூப பிதாஸ்வதம்தப்பீ கோத்திரசுக்கங்கோ பாரிபேரஸ்கங்கோ நாதிரூபாய பிதாஸ்வதமஸ்தப்பீ கொள்ளுபாட்டம் பிரபாமீத்திரதசங்கோ கொல்லு பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபித்தாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாஹா நமஸ்தர்ப்பயாமி கோரத்தை சொல்லிக்கொங்க கோத்திராக பாட்டியோட பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீகி வசுரூபாஹ பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமீ அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ गोत्राः अप्पावोडपाठीपेरसल्लिकुङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितु पितामहि स्वता नमस्तर्पयामि गोत्रदसुल्किङ्गो गोत्राः अप्पावोडपाटिपेरसल्कुङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितु पितामहि स्वता नमस्तर्पयामि गोत्रदसुल्किङ्ग गोत्राः அப்பாவோட பாட்டி பெயர் சொலிக்கங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராக அப்பாவோட கொல்லு பாட்டி பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லிக்கிங்கோ அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நம்னி ஆதித்தரூபா பிதோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்பீ கோத்திர சொல்லுக்குங்குகோத்தா அப்பாவின் கொள்ளுபாட்டி கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நம்னி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான் மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கும் ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுஹோ பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராநாம் அம்மாவின் தாத்தா வேறு சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹாம் ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய அப்பாவோட கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய தாத்தா பேர சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாத்து சதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராம் அம்மாவின் தாத்தா பேர சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதோ பிதாமகான் நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்துக்கிங்கோத்தாணம் அம்மாவோட கொள்ளுதாத்தா பேரு சொல்லிங்கோமூ கோத்திரத்தை சுதானமஸ்தப்பீ கோத்திரசுல் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரு சொல்லிங்கோணா பிரபிதா மாதோ பிரபிதமஹான் சுதானம்ஸ்தப்பீ கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்திராணாம் அம்மாவோடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணம் ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா मातामही नमस्तर्पयामि गोत्रसुल्क्यङ्ग गोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदानमस्तर्पयामि गोत्रसुल्क्यङ्गगोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही नमस्तर्पयामि अम्माविन् पाटिकी तर्पणम् మాతు పితామహి మూడు దడవై తర్పణయం చేయవడం గోత్రతంగో గోత్రా అమ్మావడ పాటి పేరు చల్లికొంగో నామ్హి రుద్రరూపా మాతు పితామహి సుదానమస్తయామి గోత్రిక గోత్రా అమ్మావడ పాటి పేరు చల్లికొంగో నామ్హి రుద్రరూపా మాతు పితామహి సుదానమస్తయామి கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத பிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்து பிரபிதாமஹி சுதாநமஸ்தர்ப்பமித்திரசொலிக்கங்கோத்திராஹ அம்மாவின் கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோநாஹி ஆதித்தரூபா மாதோ பிரப்தமஹி சுதாநமஸ்தர்பீ அம்மாவோடய கொள்ளுபாட்டி பேருசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா மாதோ பிரபாமமீ சுதா நமஸ்தர்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்க்கய பித்ரோண்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பித்ரூன ஞாத ஜாதாஜாத வர்க்கய பிதரோண நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாளத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித்ருபிய மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ யாணி காணிச்ச பாப்பா ஜன்மாந்திரகிருத்தாச்ச ச தானி பி நசிய பிரதக்ஷிண பதே பதே அபிபாதையே நமஸ்காரான நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி உனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயதபித்தர சோமியை பிரஜாம் அஸ்மபியம் பிரஜா அஸ்மியம் ததோரயிஞ்சம் தீர்யுஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மது கூர்வய யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டிருங்கோ க்ஷோபன தே புனராகமனாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானிய கோத்திரேன தே சர்வே திருப்தி மாயாந்து மயோ உதஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாச்சா மனசா இந்திரியைவா பகதேஸ்வாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பி திலதர்ப்பணாக்கியம் கர்மோம் தத்சது பிரம்மாணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோ விடுங்கோ கிருஷ்ணாப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரிச்சு போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய ஓம் ஓங்கோவிந்தா நம ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமானா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம யம் செய்ய வேண்டும்